உங்க எல்லாருக்குமே புதுப்பேட்டை படத்துல வர கொக்கி குமார் கேரக்டர் தெரியும். எப்படி வந்து ஸ்கெட்ச் போட்டு மேல வந்தாரோ அதே மாதிரி ரியல் லைஃப்ல ஒருத்தர் ஸ்கெட்ச் போட்டு மேல வந்திருக்காரு. அவருடைய பெயர் Sambava Senthil. ரீசெண்டா பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் Armstrong படுகொலை சம்பவம் உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த படுகொலை சம்பவத்திற்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்ததே இவர்தான். இவருக்கு பின்னாடி இருக்கிற மர்ம முடிச்சுகள் என்ன? இவருக்கு பின்னாடி இருக்கிற பெயர்கள் என்ன? கல்வெட்டு ரவி, ஈசா என்கிற ஈஸ்வரன், எலி என்கிற யுவராஜ், வழக்கறிஞர் காமேஷ், இந்த அத்தனை பெயரும் இணைக்கிற ஒற்றை பெயர் Sambava Senthil. சாதாரணமா செந்தில் குமாரா இருந்தவர் எப்படி சம்பவ செந்திலா மாறினாரு? அந்த கதை உங்களுக்காக. தூத்துக்குடி மாவட்டம் தண்டுபத்து கிராமத்தை சேர்ந்தவர்தான் Sambava Senthil என்கிற செந்தில்குமார். முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இவரின் குடும்பம் பிழைப்புக்காக சென்னை தண்டையார்பேட்டைக்கு குடிபெயர்ந்தது. செந்தில்குமாரின் அப்பா அந்த பகுதியில் அலுமினிய பாத்திரங்கள் செய்யும் தொழிற்சாலை நடத்தி வருகிறார். வடசென்னையில் குடியிருந்ததால் அந்த பகுதியில் கோலோச்சி வந்த மாலைக்கண் செல்வம், கல்வெட்டு ரவி ஆகிய ரவுடிகளுடன் செந்தில்குமாருக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இது போன்ற குற்றவாளிகளுக்கு உதவுவதற்காகவே இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆந்திராவில் சட்டம் படித்து வழக்கறிஞரானார். வயது மூப்பு காரணமாக மாலைக்கண் செல்வம் உயிரிழக்கவே கல்வெட்டு ரவியுடனான தொடர்பை பலப்படுத்திக் கொண்டார் செந்தில்குமார். சட்டத்தில் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்தி குற்ற சம்பவங்களிலிருந்து எப்படி தப்பிப்பது என செந்தில்குமார் பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு கொடுக்க தொடங்கியதால் வழக்கறிஞர் செந்தில்குமாரை Sambava Senthil என அழைக்க தொடங்கியது கல்வெட்டு ரவியின் கேங். காலப்போக்கில் அந்த பெயர் Sambava Senthil, சாம்போ செந்தில் என்றெல்லாம் உருமாறியது. ஆனால் காவல்துறை ஆவணங்களில் Sambava Senthil என்றே பெயர் பதிவாகியிருக்கிறது. ஒரு கட்டத்தில் கல்வெட்டு ரவிக்கும் சம்பவ செந்திலுக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டு இருவரும் பிரிந்தனர். இப்போது கல்வெட்டு ரவி பாஜகவில் இணைந்து தன் மீதான நிலுவை வழக்குகளுக்காக நீதிமன்றத்தில் ஆஜராகி வருகிறார். ஆனால் Sambava Senthil தனக்கு கீழ் பெரிய கூலிப்படை நெட்வொர்க்கை ஏற்படுத்தி கொண்டு தமிழகம் முழுவதும் குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வருகிறார். சம்பவ செந்திலின் பெயர் தண்டையார்பேட்டை காவல் நிலைய ஏ பிளஸ் பிளஸ் ரவுடிகளின் பட்டியலில் இணைந்த பிறகு அவரது நடவடிக்கைகளை தொடர்ந்து காவல்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். ஆனாலும் போலீசாரிடம் சிக்காமல் வெளி மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் தலைமறைவு வாழ்க்கை நடத்தி கொண்டு தொடர்ந்து குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வருகிறார். இதுவரை எந்த ஒரு வழக்கிலும் அவர் கைது ஆகாததால் அவரின் தற்போதைய தோற்றம் எப்படி இருக்கும் என்று கூட யாருக்கும் தெரியாது. காவல்துறை ரெக்கார்டில் இருக்கும் பழைய புகைப்படம் அவரின் பாஸ்போர்ட்டில் இருந்து எடுக்கப்பட்டது.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல கல்வெட்டு ரவியோடைய எதிரியான காக்காதோப்பு பாலாஜி கூட ஒரு கூட்டாளி இருக்கிறாரு. அவர் ஒரு பெரிய ரவுடி. அவரோட பெயர் விஜயகுமார். அவரை கொலை செய்யறதுக்காக முதல் முதல்ல சம்பவத்துல இறங்குறாரு சம்பவ செந்தில். இதுதான் அவர் மேல போடப்பட்ட முதல் வழக்கு. இந்த வழக்குக்காக அவர் வந்து கைது செய்யப்படவும் இல்லை. சம்பவ செந்திலின் கூட்டாளிகள் குறித்து சென்னை போலீசாரிடம் விசாரித்ததில் கூலிப்படை தலைவனாக செயல்படும் சம்பவ செந்திலை அவரின் கூட்டாளிகளில் சிலர்தான் நேரில் பார்த்திருக்கிறார்கள். மற்றவர்களுக்கு சம்பவ செந்திலின் பெயரை தவிர மற்ற விவரங்கள் எதுவும் தெரியாது. வட சென்னையை பொறுத்தவரை சம்பவ செந்திலின் அசைன்மெண்ட்டுகளை அவரின் வலதுகரமாக இருக்கும் ரவுடிகள் ஈசா என்கிற ஈஸ்வரன், எலி என்கிற யுவராஜ், சிட்டிசன் அப்பு ஆகியோரே செய்து முடித்து வருகிறார்கள். போலீசார் தன்னுடைய இருப்பிடத்தை கண்டறியாத அளவுக்கு வாட்ஸ்அப், டெலகிராம், ஸ்கைப், விபிஎன் மூலம் வீடியோ காலில் தன்னுடைய கூட்டாளிகளை தொடர்பு கொண்டு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து வருகிறார். அதிர்ந்து கூட பேசாத சம்பவ செந்தில், நான் சொல்றதை கேளுமா, இல்லனா நீ உயிரோடவே இருக்க மாட்டமா என்று சாஃப்டாகத்தான் மிரட்டுவார். அவரை சுற்றிலும் எப்போதும் ஒரு டீம் பாதுகாப்பாக இருப்பார்கள். அவர்கள் நவீன ரக துப்பாக்கிகள், நாட்டு வெடிகுண்டுகள், சொகுசு கார் சகிதம் எப்போதும் தயாராக இருப்பார்கள். தன்னுடைய குடும்பத்தினர் மூலம் போலீசார் தன்னை பிடித்துவிடக் கூடாது என கருதி கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக குடும்பத்தினரையே தொடர்பு கொள்ளாமல் இருந்து வருகிறார் செந்தில். இவர் என்னதான் தலைமறைவா இருந்தாலுமே தன் கூட்டாளிகள் மூலமா கட்ட பஞ்சாயத்து, மாமூல் வசூல், இடத்தகராறுல தலையிடுறது அப்படின்னு சொல்லி எல்லா வேலைகளையும் கனகச்சிதமா பண்ணிட்டு வந்திருக்காரு. தொடர்ந்து குற்றங்கள்ல நீங்க ஈடுபட்டு வந்தீங்கன்னா பார் கவுன்சில் கண்டிப்பா உங்களை வழக்கறிஞரா வச்சிருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல பார் கவுன்சில் இவருடைய வழக்கறிஞர் அப்படின்ற அங்கீகாரத்தை ரத்து செய்து. ஆரம்ப காலத்தில் பிரபல சாக்லேட் கம்பெனியின் சென்னைக்கான டீலராக இருந்த சம்பவ செந்தில் வழக்கறிஞராகி கூலிப்படை தலைவனாகவும் மாறினார். அதன் பிறகு அவரது வழக்குகளை சென்னையை சேர்ந்த வழக்கறிஞர் காமேஷ் என்பவர் கவனித்து வந்தார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வழக்கறிஞர் காமேஷ் புதுச்சேரியில் இருந்து சென்னைக்கு காரில் வந்தபோது துப்பாக்கியால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் சம்பவ செந்திலின் கூட்டாளி ஈஸ்வரனை மாமல்லபுரம் போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் வழக்கறிஞர் காமேஷுடன் காரில் சம்பவ செந்திலும் பயணித்தார். அப்போது இருவருக்கும் இடையே பணம் கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக வாய் தகராறு ஏற்பட்டிருக்கிறது. ஆத்திரமடைந்த செந்தில் காமேஷை துப்பாக்கியால் சுட்டுக் கொலை செய்துவிட்டு இன்னொரு காரில் தப்பி சென்று விட்டார் என்று தெரிய வந்தது. இந்த கொலை வழக்கிலும் சம்பவ செந்தில் கைது செய்யப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிரபல ரவுடிகளான காக்காத்தோப்பு பாலாஜி, சி டி மணி ஆகியோர் சென்னை அண்ணா சாலையில் காரில் சென்று கொண்டிருந்த போது சம்பவ செந்திலின் கூட்டாளிகள் நாட்டு வெடிகுண்டுகளை வீசியும் துப்பாக்கியால் சுட்டும் கொலை செய்ய முயன்றனர். ஆனால் சி டி மணியும் காக்காத்தோப்பு பாலாஜியும் மயிரிழையில் உயிர் தப்பினர். சம்பவ செந்தில் போட்டுக் கொடுத்த இந்த ஸ்கெட்ச் மிஸ் ஆகி போனது. சம்பவ செந்திலை பொறுத்தவரை ஸ்கெட்ச் போடுவது மட்டுமில்லாமல் போலீசாரிடம் சிக்காமல் எப்படி தலைமறைவாக இருப்பது வரை அனைத்து பிளான்களும் போட்ட பிறகே அசைன்மெண்ட்டுகளுக்கு ஒப்புக்கொள்வார் என்கின்றனர். Armstrong கொலை வழக்குல கைதாகி இருக்கிற வழக்கறிஞர் ஹரிஹரனுக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு?
அவர் கூட இவர் ஏன் வீடியோ கால் வரணும்? இவர் வீடியோ கால் மூலமா பேசுனதுனாலதான் இவர் முதல் முதல்ல வந்து இந்த கொலைக்கும் இவருக்கும் ஏதோ தொடர்பு இருக்கு, இவர் தான் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு போலீசார் சந்தேகிக்கிறாங்க. ஆற்காடு சுரேஷ் கொலை பின்னணியில் Armstrong இருப்பதாக கருதிய அவரின் ஆதரவாளர்கள் சம்பவ செந்திலிடம் ஸ்கெட்ச் போட்டு தர சொல்லியிருக்கின்றனர். ஏற்கனவே சம்பவ செந்திலுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் இடையே தொழில் ரீதியாக மோதல் இருந்து வந்ததால் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய மூன்று ஸ்கெட்சுகளை போட்டுக் கொடுத்திருக்கிறார் Sambava Senthil. ஆனால் முதல் ஸ்கெட்சிலேயே Armstrong உயிரிழந்து விட்டார் என்கின்றனர் காவல்துறை அதிகாரிகள். வாழ்க்கையில ஒரு முறை கூட போலீஸ் கிட்ட சிக்காத இந்த சம்பவ செந்தில எப்படியாவது Armstrong கொலை வழக்கிலையாவது புடிச்சிடணும்னு சொல்லி தீவிரமா இருக்காங்க போலீசார். ஒருவேளை இவர் வந்து கைது செய்யப்பட்டால் இந்த வழக்கில் இருக்கிற இன்னும் பல்வேறு மர்ம முடிச்சுகள் அவிழ்க்கப்படும்.